டிக்டொக்கில் பிரபலமடைய தாதியர்கள் மேல் சேறு பூசிய நபர், முடிவு கட்ட தயாராகும் பணிப்பாளர்.
நீ சாகிறதுக்கு கிளிநொச்சியிலேருந்து வந்திருக்கிற, நீ சாகத்தான் போற கண்டிப்பா. ஆனா என்னதுக்கு உனக்கு மண்டையில் ஒன்றும் இல்லையா உனக்கு? மேடம் சரி எனக்கு கவலையா இருக்கு, பயமா இருக்கு, செத்துடுவணும்னு சொல்லி அவர் சொல்றேன். அவருக்கு கொஞ்சம் கூட கேச்சவர், சுகர் கூட இருக்குது, சாகத்தான் போதும்னா அதே மாதிரியே எனக்குன்னு சொன்னேன். ரோவர் அந்த மருந்தை பார்த்தேன்னா நான் தான் கண்டுக்காம விட்டு வந்தேன், இவர் கூட கதைக்கிறான்னு சொல்லி சொன்னேன். இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாமா? இப்படி ஒரு நர்ஸ் சொல்லலாமா? ஒரு பேஷண்ட் இப்படி நாங்கள் நடத்தலாமா? எங்களுக்கு நடத்துறதுக்கு உரிமை இருக்கா? நாங்க யார்கிட்ட கை நீட்டி காசு வாங்குறோம்? மக்கள்கிட்ட இருந்து வாங்குற வரி பணத்துல எங்களுக்கு சம்பளம் இருக்கு. பேஷண்ட்டுக்கு இப்படி நாங்க கதைக்கிறது ரைட்ஸ் இருக்கா? ஒரு பேஷண்ட்டை வந்து நாங்க என்ன செய்யணும்? மன ரீதியா அவனை ஒரு திட்டமா வச்சுக்கொள்ளணும். இப்படி நாய் மாதிரி நடத்தக்கூடாது. நாங்கள் அந்த பேஷண்ட்டை வந்து நாய் மூதவி என்றது, இப்படி செய்ய அப்படி செய்ய எருமை மாடுன்றது, சாகத்தான் போறேன்னு சொல்றது, இதுக்கெல்லாம் ரைட்ஸே கிடையாது. எந்த ஒரு பேஷண்ட் போய் கம்ப்ளைண்ட் பண்ண மாதிரியும் தெரியல டிரெக்டர் மேர்கிட்ட. டிரெக்டர் மேடம் இதுக்கு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
யாழ்.போதனா வைத்தியசாலையில் பணிபுரியும் தாதியர்களை விமர்சித்த நபர் தொடர்பில் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என யாழ்.போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்தார். யாழ்.போதனா வைத்தியசாலையில் நோயாளியுடன் கடுமையான முறையில் தாதியர் ஒருவர் நடந்து கொண்டார் என நபரொருவர் வெளியிட்ட காணொளி சமூக வலைத்தளங்களில் நேற்றைய தினம் வெளியாகியிருந்தது. வெளி மாவட்டத்தில் இருந்து யாழ்.போதனா வைத்தியசாலைக்கு வந்த நோயாளியிடம் அங்கு கடமையிலிருந்த தாதி கடுமையான தொனியில் முரண்பட்டுள்ளார் என்றும் இதை கவனித்த இன்னும் ஒரு நபர் என்ன நடந்தது என வினவிய போது தாதியர் ஒருவர் தன்னை கடுமையாக நடத்தியதாக கூறி ஒருவர் காணொளியொன்றை வெளியிட்டிருந்தார். குறித்த காணொளியில் வெளியாகிய விடயம் தொடர்பான உண்மைத்தன்மை குறித்து யாழ்.போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தியுடன் நாம் தொடர்பு கொண்டு கேட்டபோது இவ்வாறு தெரிவித்தார்.
உண்மையா விடுதியில என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது, இவரே ஒரு வைத்தியசாலையின் உத்தியோகத்தராக தான் கடமையாற்ற நான் கேள்விப்படுறேன் ஒரு ஒரு இடத்துல. இப்ப இவ்வாறானவர் வந்து உண்மையா வைத்தியசாலையில பொறுப்பான பணிப்பாளர் விடுதியில அல்லது எழுத்து மூலமான முறைப்பாடுகளை கட்டாயம் கொடுத்துருக்கணும். அந்த வழியை விட்டுட்டு இப்ப டிக்டாக் மூலம் பிரபல்யம் அடைகிறதுக்காக செய்ததாக தான் நாங்கள் சந்தேகிக்கப்படுறோம். ஆனால் இதுல உள்ள உண்மைகளை இப்ப அவர் ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக இருக்கிறதால நாங்கள் உடனடியாக சுகாதார அமைச்சுக்கும் அறிவிக்கிறோம். இதை உடனடியாக இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லி, இப்படி ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் இப்படி தாதியர் பற்றி மிக கேவலமாகவும் கதைக்கிறார் தாதியர்களை. இப்ப உண்மையில சம்பவத்துல அங்க வந்த நோயாளி அல்லது இவர் அந்த நர்ஸ் இவர்களுக்கான கலந்துரையாடல் எப்படி இருந்தது, இது சண்டை பிடிச்சி முடிவில் எப்படி சொல்லி இருக்கணுமா என்ற பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அது சம்பந்தமா நாங்கள் உண்மையை ஆராய இருக்கிறோம். ஆனா இவர் இப்படி தாதியர்களுக்கு எதிராக, தாதிய சேவைக்கு எதிராக ஒரு கேவலமான வகையில செய்தியை வெளியிட்டது. போதனா வைத்தியசாலையில பல நூற்றுக்கணக்கான தாதியர்கள் வேலை செய்கிற இடங்கள்ல அவர்களை புண்படுத்தி சேவையை வந்து இழிவுபடுத்தி சேவையில தடங்களை ஏற்படுத்தும். இப்போ அதுக்காக இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் மிக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்போம். குறிப்பாக இப்படி சம்பவம் நடந்திருந்தால் அதுக்கும் கடுமையான நடவடிக்கை எடுப்போம். குறிப்பிட்ட நபருக்கு எதிராகவும் நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்றுதான் என்னுடைய செய்தி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.